என்ன
இல்ல, திடீர்னு தைல வாசனை வர மாதிரி இல்ல? உனக்கு வரல?
என்கிட்ட இருந்துதான் வருது.
ஆ, உனக்கு என்ன சிவகாமி, முதுகு வலியா? அப்படி பார்த்தா கூட தைலம் எங்க தானே இருக்கு. நீயே இப்பதான் ரூம்குள்ள வர.
சந்தியாவுக்கு தலைவலின்னு சொன்னா அதான் தைலம் தேய்ச்சி விட்டுட்டு வரேன்.
என்ன சிவகாமி சொல்ற? இது கனவா இல்ல நினைவா? ம் ஆ
என்னங்க பண்றீங்க?
இல்ல சிவகாமி, இது கனவா நினைவான்னு தெரியல, அதான் கொஞ்சம் கிள்ளி பார்த்தேன்.
அதுக்கு அதுக்கு உங்களை கிள்ளிக்கோங்க. என்ன எதுக்கு கிள்னீங்க?
என்னால நம்பவே முடியல சிவகாமி, நீயும் போய் சந்தியாவுக்கு தைலம் தேய்ச்சி விட்டியா? ஓ, என்ன ஒரு ஆச்சரியம்!
ஏன் எதுக்கும் ஆதாரம் இருந்தாதான் நம்புவீங்களா?
ஐயோ, உன் வார்த்தையை நான் நம்புறேன் சிவகாமி. ஆனா இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சுன்னு தான் என்னால நம்பவே முடியல.
ம், போதும் போதும். இது அதிசயம்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். ஆனா ஏதாச்சும் ஒரு அதிசயம் நிஜமாவே நடந்து என் புள்ள வாழ்க்கை பழையபடி ஆயிடாதான்னு ஒவ்வொரு கடவுளையும் நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். என்னைக்கு அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலோ அன்னைக்கே அவன் வாழ்க்கை வம்பா போயிடுச்சு.
பாத்தியா, பழைய மாதிரி திரும்பவும் முருங்கை மரம் ஏற பாக்குற. இல்ல சிவகாமி, இப்பதான் தைலம் போட்டு விட்டேன்னு சொன்னேன், அதுக்குள்ள சந்தியாவை திட்ட ஆரம்பிக்கிற. நீயும் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு உன் மனச நீயே குழப்பிக்கிற. சரவண கஷ்டப்படுறான்னு மட்டும் சொல்றியே, சந்தியா கஷ்டப்படுறது உன் கண்ணுக்கு தெரியலையா?
அவ கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவ மட்டும்தான், சரவண இல்ல. ஆனா ஏன் சரவண கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவதான். அப்புறம் அவ மேல எனக்கு கோவம் வராதா?
அப்படி சொல்லாத சிவகாமி. சந்தியாவுக்கும் எனக்கும் நடுவுல எந்த மன வருத்தம் இல்லைன்னு சரவணனே சொன்னானே.
அப்புறம் எதுக்குங்க அவன் வீட்டுல இருக்கிற யார் முகத்தையும் ஏற எடுத்து கூட பாக்காம மனசார சிரிக்காம ஒதுங்கி ஒதுங்கி போறான்? சொல்லுங்க.
புருஷன் பொண்டாட்டினா சின்ன சின்ன சண்டை வாக்குவாதம்லாம் வரத்தானே செய்யுமா?
ம்.
அவங்க போக்குல விட்டுட்டா அவங்களே சரியாயிடுவாங்க.
ஆனா சந்தியாவை கேட்டா ஒண்ணுமே இல்ல அத்த, எனக்கு தெரியாதுன்னு சொல்றா.
நான் சொல்றது ஒண்ணு புரியலையா சிவகாமி? சந்தியா கிட்ட எது கேக்குற? கேட்காதன்னு நான் சொல்றேன்ல. அவங்களா பேசி அவங்களுக்குள்ள சரி பண்ணிக்கிட்டோம்.
ஒருவேளை முடியலன்னா நம்ம கிட்ட வருவாங்க, அப்ப நம்ம பாத்துக்கலாம்.
அப்படியெல்லாம் என்னால விட முடியாதுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் சரவண முகம் வாடி போய் கஷ்டப்படுறத பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
எவ்வளவு சுயநலமான அம்மாவா இருக்க நீ. ஒரு பொண்ணா இருந்தோம் சந்தியா படுற கஷ்டம் உனக்கு பெருசாவே தெரியலல்ல?
அம்மான்னு சொன்னாலே அந்த வார்த்தையில சுயநலமே கிடையாதே.
நான் உன்னை அப்படி சொல்ல சிவகாமி. சந்தியா அம்மா அப்பா இல்லாத பொண்ணு. அவளுக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து நீ தான் யோசிக்கணும். அத உன்னால செய்யவே முடியலையே. சரவண யார்கிட்டயும் பேசாம இருக்கிறது உனக்கு எனக்கு மட்டும்தான் கஷ்டமா? ஏன் சந்தியாவுக்கு கஷ்டம் இல்ல? அது ஏன் உனக்கு புரியல? நீ மனசால எவ்வளவு நல்லவன் எனக்கு தெரியும். ஆனா சந்தியா விஷயத்துல நீ என்னோட நம்பிக்கைய பொய்யாக்கிட்ட சிவகாமி. அம்மாவா கூட வேண்டாம், ஒரு மாமியாரா அவளை நீ என்னைக்காவது மனசார ஆசீர்வாதம் பண்ணிருப்பியா? அவளோட கண்ணீரோட வலி புரிஞ்சும் புரியாத கல்லு மாதிரி இருக்கேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சிவகாமி.
இத பாருங்க, எனக்கு என் அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, என் மாமியார் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அத நான் என்னைக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். கல்யாணம் ஆயிட்டா புருஷனோட சந்தோஷம்தான் தான் சந்தோஷம்னு வாழணும்னு எனக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
சரி, அப்படியே பார்த்தாலும் சந்தியாவுக்கு சொல்லி கொடுக்க அவங்க அம்மா இல்ல. உனக்கு உன் மாமியார் சொல்லி கொடுத்த மாதிரி நீ அவளுக்கு அப்படி என்னத்த சொல்லி கொடுத்த?
அது அவதான் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காளே, ஆ அவளுக்கு நான் என்னத்த சொல்லி கொடுக்கறது?
என்னம்மா இப்படி விதண்டாவாதமா பேசுற? உறவுகளும் உயிருள்ள மனுஷங்களும் கத்துத்தர அனுபவ பாடம் ரொம்ப பெருசுன்னு உனக்கே தெரியாது? சந்தியாவுக்கு சந்தோஷமான அனுபவத்தை இந்த வீடு என்னைக்காவது கொடுத்திருக்கா? சொல்லு, நீயே சொல்லு. ஒரு விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கோ சிவகாமி. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு அந்த வீடு என்ன கொடுக்குதோ அதோட பலன் அனுபவிக்க போறது அவளோட புருஷன்தான். அதாவது நம்ம புள்ளதான்.
அதுக்குன்னு நான் போய் அம்மா தாயே என்ன மன்னிச்சுக்கோ, என் புள்ளைய தயவு செஞ்சு நல்லபடியா பாத்துக்கோன்னு இப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு வரணுமா?
இப்படிதான் பேசக்கூடாது சிவகாமி. இந்த வீடு வெறும் அவமானத்தையும் திருட்டு பட்டத்தையும் அவளுக்கு கொடுக்கும் போதே அவ இந்த குடும்பத்துக்கு நல்லதுதான் பண்றா.
ஆமாமா.
ஒரு வீட்டுக்கு வந்த மருமக இப்படிதான் இருக்கணும்னு உன் வாயால நீயே சொல்லிட்ட. சந்தியா கிடைக்க வேண்டிய அன்பும் மரியாதையும் சரியா கிடைச்சா அவ இன்னும் சரவணனை எப்படி பாத்துப்பா நினைச்சு பாரு.
அப்போ தப்பெல்லாம் என் மேலையும் என் புள்ள மேலையும் தான்.
அப்படி இல்ல சிவகாமி. இப்போ சரவணன் ஒரு தொழில் பண்றான், அதுல கூட அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். வீட்டுல சொன்னா வருத்தப்படுவாங்களோன்னு கூட அவன் பேசாம கூட இருக்கலாம் இல்லையா? அதனால எது நடந்தாலும் சந்தியா மேலேயே பழி போடாம அவ இடத்துல இருந்து யோசின்னு சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உன் உள் மனசு சந்தியாவை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் அவளுக்கு தைலம் போட்டு விடுற அளவுக்கு நீ இறங்கி வந்திருக்க. அவளும் சரவண மேல பாசமா தான் இருக்கா. அவனுக்கு வலிச்சா அவளுக்கும் வலிக்கும்னு நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா எல்லாம் சரியாயிடும்.
இதெல்லாம் சரியாகணும்னா வேற ஒண்ணு பண்ணணுங்க. அ- அதையும் நான் யோசிச்சுதான் வச்சிருக்கேன்.
என்ன சொல்ற சிவகாமி?
கல்யாணம் ஆன புதுசுல நாம, அப்புறம் செந்திலுக்கு கல்யாணம் ஆனப்போ செந்தில் அர்ச்சனா எல்லாரும் அம்மன் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வந்தோம்ல.
ஆமா,
ஆனா நம்ம சரவணனும் சந்தியாவும் இன்னும் அங்க போய் பொங்கல் வைக்கவே இல்ல. அவங்க ரெண்டு பேரையும் நான் கோயிலுக்கு அனுப்பி வைக்கலான்னு இருக்கேன். அங்க போயிட்டு வந்தாதான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல யோசனை தான் சிவகாமி. கோயிலுக்கு போய் பொங்க வச்ச மாதிரி ஆச்சு, ரெண்டு பேரும் தனியா மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி ஆச்சு.
உடனடியா அதுக்கு ஏற்பாடு பண்ணணுங்க. அந்த சாமி தான் ரெண்டு பேருக்கும் நல்ல நேரத்தை கொடுக்கணும்.
எங்க இவரை இன்னும் ஆளை காணோம்? நல்ல வேளை இப்ப பரவாயில்ல, தலைவலி குறைஞ்சிருச்சு. அத்தை தான் தைலம் பூசி விட்டாங்கன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
நீ செஞ்ச ஏதோ ஒரு காரியத்தினாலதான் என் புள்ள துடிச்சு போயிருக்கான்.
அத்தை பேசினது கஷ்டமா இருந்தாலும் அவங்க சொன்னதும் ஒரு வகையில சரியா இருக்குமோ? நான் தான் எனக்கே தெரியாம அவர் மனச காயப்படுத்திருப்பேனோ? என்னாலதான் சரி பண்ண முடியும்னு அத்தை மாமா ரெண்டு பேருமே நம்புறாங்க. நானும் நம்பணும்.
என்னங்க இங்க உட்காந்துருக்கீங்க?
எல்லாம் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான்.
நல்ல விஷயமா?
ம்,
என்ன விஷயம் அது?
எல்லாம் நல்ல விஷயம்தாங்க. அதை கேட்டா நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
என் சந்தோஷம் எதுன்னே உங்களுக்கு தெரியலையே சந்தியா.
ஏங்க, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி முகத்தை திருப்பிக்கிறீங்க? என் முகத்தை பார்க்க கூட உங்களுக்கு பிடிக்கலையா?
முகத்தை பார்க்கலன்னா என்னங்க? நீங்க சொல்ல போறத கேட்க தான் காத்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா சொல்லிட்டீங்கன்னா அடுத்த வேலையை பார்க்கலாம்.
முதுக பார்த்து எப்படிங்க பேசுறது? முகத்தை பார்த்து பேச பிடிக்காத அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுங்க. நான் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்றேன் இல்லைங்க.
பிரச்சனையே அதாங்க.
புரியலங்க.
நீங்கள் சரி பண்ணிக்க ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் சரியாக தான் இருக்கீங்க. நான் தான் மாறணும், என்னை மாற்றிக்கணும். தப்பு பண்ணதே நான் தான்.
உங்க மனசுல என்ன கோவம் இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லைங்க.
என் மனசில் கோபம் இருந்தால் தானேங்க உங்களுக்கு புரியும். உங்கள் மனசில் தான் கோபம் இருக்கும். ஏன்னா நீங்கள் தானே நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி என்னால் எதுவுமே பண்ண முடியல.
ஏங்க
இன்னைக்கு சமையல் போட்டியில் தோற்று போனதுக்கு கூட நான் தான் காரணம்.
ஏங்க அப்படி நினைக்கிறீங்க? எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க என்னை விட்டு கொடுக்காம நின்னு இருக்கீங்க. இதை விட ஒரு நல்லது யாருங்க பண்ண முடியும்? எனக்கு சமையல்னாலே என்னன்னே தெரியாது. அந்த போட்டியில நான் தோத்ததுக்கு நீங்க எப்படிங்க காரணமாக முடியும்?
என்னை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
யார் வாழ்க்கையில தாங்க பிரச்சனை இல்ல? இந்த மாதிரிலாம் நினைச்சா யாருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழவே முடியாது. ஏங்க, சண்டெல்லாம் வந்தாதாங்க அது குடும்பம். சண்டெல்லாம் வரலன்னா ம் வேஸ்ட். இங்க அப்படிதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கவே முடியும்.
யார் வாழ்க்கையா இருந்தாலும் அவங்க சரியா இல்லைன்னா பிரச்சனை வரும். ஆனால் நீங்கள் சரியா இருக்கீங்களே, அதான் பிரச்சனையே. கற்றுக்கிற திறமை உங்களுக்கு இருக்கு, ஆனால் நான் தான் சரியா சொல்லிக் கொடுக்கல.
ஏங்க
ஊர்லேயே பெரிய சமையல்காரன் வேற பேரு. உங்களை மாதிரி திறமைசாலியை ஜெயிக்க வைக்க முடியலன்னா அந்த பேரெல்லாம் எதுக்கு சொல்லுங்க?
ஏங்க நீங்க சரியா தான் சொல்லி கொடுத்தீங்க, நான் தான் அதை சரியா கத்துக்கல. இங்க பாருங்க, எல்லாருமே எல்லா விஷயத்திலையும் திறமைசாலியா இருக்க முடியாதுங்க.
அப்படி இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ போராடி எவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கினீங்க. இப்போ மறுபடியும் அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு கோபம் வந்திருக்கும்.
எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலுமே ஒரே ராத்திரியில எப்படிங்க சமையல கத்துக்க முடியும்? இது அத்தைக்கும் தெரியும். அதனால சீக்கிரமே நான் சமையல கத்துக்கிட்டு அந்த கோவத்தை நான் சரி பண்ணிடுவேன். நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
அம்மா மட்டும் இல்லைங்க, செந்தில், அர்ச்சனா உங்கள் மேலே பழி போட காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆதியும் பார்வதியும் கூட உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எதுக்குங்க இப்படி கஷ்டப்படணும்? செய்யாத தப்புக்கு ஏன் பழியை சுமக்கணும்?
நீங்க ஏன் முடிஞ்சு போன விஷயத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதாங்க எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கும் நீங்க என்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு?
எனக்கு வருத்தமாக இருக்குங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ற இடம் இது இல்லை. நீங்கள் இங்கே வந்து நல்லா மாட்டிக்கிட்டீங்க. நீங்கள் இங்கேருந்து தப்பிச்சு வெளியில் போகிற சாவியும் உங்ககிட்ட இருக்கு. நீங்கள் அதை எப்போ வேணாலும் பயன்படுத்தி வெளியே போகலாம். அதுக்கு தடையாக நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க ஓப்பனா பேசவே இல்லை. உங்க மனசை திறந்து பேசுற நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இது என்னோட ஃபோன் தானுங்க.
ஆமாங்க, இது உங்க ஃபோன் தான். இது மேல டெம்பர் கிளாஸ் உடைஞ்சிருந்துச்சா, உங்களை மாத்த சொன்னா நீங்க மாத்தவே இல்ல. அதான் நானே போய் மாத்திட்டு வந்துட்டேன்.
தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க.
விட்டு போவாயோ என்னை நீங்கியே, சுட்டு போவாயோ நெஞ்சை
நானே பார்த்துக்கிறேன், பழகிக்கிறேன்.
ஏங்க
தூளாக்கியே, விட்டு போவாயோ என்னை
நவருங்க.
ஏன் இப்படி பேசிட்டு போறாரு?
நீங்கியே, சுட்டு போவாயோ நெஞ்சை.
காலையில பேப்பர் பார்க்கலனா அந்த நாளே ஆரம்பிச்ச மாதிரி இல்ல சிவகாமி.
ம் ம் அப்படியே இந்த செய்திய பூரா தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் தலைகீழா மாத்த போறீங்களா?
இவ வேற.
நீங்க தான் தினமும் இந்த பேப்பரை படிக்கிறீங்க. ஆனா ஒரு பொருள் வாங்கும்போது ஏதோ தேதிய பார்க்கணும்னு சந்தியா சொன்னாலே, அது என்னது? ஏதோ எலிப்பொறியா?
அது எலிப்பொறி இல்லம்மா, எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி டேட்டு.
அதுதான்
ம்,
இப்பெல்லாம் கடைக்கு போய் எது வாங்கினாலும் பார்த்து தான் வாங்குறேன்.
பாருங்க, அது கூட உங்களுக்கு தெரியலல?
அது எனக்கு தெரியுமே சிவகாமி, முன்னாடியே தெரியும் அதெல்லாம்.
உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? அப்ப ஏன் சொல்லல?
சந்தியா சொன்னா எல்லாரும் கேட்கவா செஞ்சீங்க? இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டு இம்சை பண்ணுவீங்களே. அர்ச்சனா தான் பந்தயெல்லாம் வேற கட்டினாளே.
மாமா கூப்பிட்டீங்களா மாமா?
ஆ ம்,
என்ன அர்ச்சனா இது பையி எங்க கிளம்பிட்ட?
இன்னைக்கு கொஞ்சம் புடவையெல்லாம் மார்க்கெட்ல போய் வித்துட்டு வரலான்னு பார்த்தேன் அத்தை.
மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போய் விக்க போறியா?
எதுக்குமா? அதான் நம்ம கடையிலேயே வியாபாரம் நல்லா தானே போயிட்டு இருக்கு.
அது அதெல்லாம் நல்லதா மாமா போயிட்டு இருக்கு.
அப்புறம் எதுக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம்?
இல்ல அத்தை, அங்க ஒரு பெரிய கஸ்டமர் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு புடவை கொண்டு போனோம். அப்படியே கூட கொஞ்சம் எடுத்துட்டு போனா பக்கத்துலயும் வித்துட்டு வரலாமே தான் அத்தை.
வர வர இந்த வீட்ல யாரும் முன்னாடியே எதையும் சொல்றதே இல்ல. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறாங்க. வீட்ல பெரியவங்க நாங்க எதுக்கு இருக்கோம்? நீங்க போற போக்குல தகவல் சொல்லிட்டு போறதுக்கா?
ம்
விடு சிவகாமி, அவ வியாபாரம் பார்க்க தானே போறா.
போட்டுங்க, தாராளமா போட்டோம். நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன்? ஆனா அத நேத்தே நம்ம கிட்ட சொல்லிருக்கணும்ல.
இத கூட வார்த்தை முன்கூட்டியே நேத்தே சொல்லிருக்கணும் அத்தை, கண்டிப்பா சொல்லிருக்கணும். ஆனா எனக்கு எப்பதானே தெரியும். நேத்து நான் பிளான் பண்ணவே இல்லையே இத.
அந்த பைய கொண்டா என்ன துணி எடுத்துட்டு போறேன் நானும் பாக்குறேன் பாக்குறேன்.
அத துணி அத்த, அதான் நம்ம நம்ம கடையில எல்லாம் இருக்கும்ல துணி, அதே துணி தான்.
கொடு, பாக்குறேன்னு தானே சொன்னேன்.
அத துணி தான் இது.
குடுமா.
ஐயோ,
இது எதுக்கு விக்கிறதுக்கா?
அது சாப்பாடு சாப்பாடு. அதான் ஒரு நாலு கடை ஏறி இறங்கினா அப்புறம் நான் டயர்ட் ஆயிடுவேன்ல, பசிக்கும்ல, அப்புறம் நான் சாப்பிட வேணாமா? அதான் வெளியில போய் சாப்பிட்டா காசு செலவாகும். அதான் வீட்ல இருந்தே கட்டி எடுத்துட்டு போயிட்டானா காசு மிச்சமாகும்ல அத்தை. அதுக்குதான் அத்தை.
ஆ சரி சரி.
அம்மா போயிட்டு வரேம்மா.
காலேஜுக்கு கிளம்பிட்டியா? சீக்கிரம் கிளம்புற மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதான்.
ஆமா சிவகாமி, அந்த வேலையை கூட நான் தான் கொடுத்தேன். பார்வதி, மறக்காம அந்த ரெண்டு புக்கையும் முருகேச மாமா கடையில இருப்பாரு, அவரை பார்த்து கொடுத்துரு.
பா. சரிப்பா.
பார்வதி, இங்க பாரு. இந்த மனுஷன் உன்னை மலை மாதிரி நம்புறாரு.
நீங்க நம்பலையாம்மா?
நானும் உன்னை நம்புறேன் தான். ஆனா உன் வயச நான் நம்ப மாட்டேன். இந்த வயசுல ஆசை, கனவு, கற்பனைன்னு எல்லாமே வரத்தான் செய்யும். அதோட கட்டுப்பாட்டுல நாம இல்லாம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள அதை வச்சுக்க பழகணும். அந்த பழக்கம் எந்த காலத்திலயுமே நல்லதுதான்.
அவ நம்ம பொண்ணு சிவகாமி, உன் வளர்ப்பு என்னைக்குமே தப்பா போகாது.
ம், கேட்டுக்கிட்டியா? உன்னையும் நம்புறாரு, என்னையும் நம்புறாரு. இதெல்லாம் சரியா போற வரைக்கும் தான் சிவகாமி பார்வதின்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாரு. சின்னதா ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, நாளைக்கு இதே வாயால இது எல்லாமே உன் வளர்ப்பு தான், பொண்ண வளர்த்த லட்சணம் இதுதானான்னு மாத்தி பேசுவாரு.
உன்னை அந்த மாதிரி பேசுற அளவுக்கு எதுவுமே நடக்காது சிவகாமி.
ம், நடக்காதுன்னு சொல்றாரே தவிர நடந்தா இப்படி எல்லாம் பேச மாட்டேன்னு சொல்றாரா பாத்தியா? இத பாரு பார்வதி, எனக்காக இல்லைனாலும் உன்னை நம்புற இந்த மனுஷனுக்காக நீ ரொம்ப கவனமா இருக்கணும். ம், அப்பாவோட நம்பிக்கையை நீ என்னைக்குமே காப்பாத்தணும்.
சரிங்கம்மா.
நாம ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் சில வேண்டாத விஷயங்கள் நம்மள தேடித்தான் வரும். அத விலக்கி விடுற வைராகியம் நம்ம மனசுல இருக்கணும். அம்மா இன்னும் நம்மள நம்பலையே நினைக்காத. அம்மாவுக்கும் சேர்த்து அப்பா நம்புறாரேன்னு நினைச்சுக்கோ.
சரிம்மா.
காசு பணத்தை விட அதிகமா இந்த குடும்பத்துக்குன்னு நல்ல பேரை மட்டும்தான் சேர்த்து வச்சிருக்கோம். அதை காப்பாத்துற பொறுப்பு உன்கிட்ட தான் இப்ப அதிகமா இருக்கு. புரியுதா?
சரிம்மா.
அத்தை நான் கிளம்புறேன் அத்தை. நேரத்தோட போனேன்னா அந்த வீட்டுக்கு போய் புடவைலாம் கொடுத்துட்டு நேரத்தோட வந்து வீட்டு வேலைலாம் செய்வேன் அத்தை.
ஆ
உங்களுக்கும் ஒரு
ஓ,
ம்
ஒத்தாசையா.
அதுக்காக. ஆ சரி சரி, வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்ல, பாவம். போயிட்டு வாமா.
ஆ
ஆ ஆ
ஆ ஆ
மாமா வரேன் மாமா. மயிலே பாத்துக்கோ, வரேன்.
ம் ம் போ போ.
ம்.
பா.
ஐயோ, என்ன பார்வதி உள்ள போற?
மா
காலேஜுக்கு போக வேண்டாமா?
இல்லம்மா, வாட்டர் பாட்டில் உள்ள இருக்கு, அதை எடுக்க தான் போறேன்.
சிவகாமி, பார்வதிக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியே, பிரமாதம். பா, இந்த காலத்துல யார் இப்படியெல்லாம் சொல்லுவா? தாய் பாசத்துல நீ என் தாயே ஓவர்டேக் பண்ணிடுவ போல இருக்கு.
புள்ளைங்க மேல அக்கறை இருக்கிறவங்க எந்த காலத்திலயும் சொல்லி கொடுக்க தான் செய்வாங்க. ஆ, மயிலுவா நிறைய வேலை இருக்கு.
டக்குன்னு கிளம்பி போலான்னு பார்த்தா நம்ம நேரத்துக்கு இந்த ஆட்டோ வேற முன்ன வந்து தொலையாது. நம்மளே போய் சொல்லிட்டு பாஸ்கரை பார்க்க போறோம். இதுல இந்த ஆட்டோ வேற சாவடிக்குதே. ஐயோ,
இவங்க இன்னும் போலையா? தெரியாம கிளம்பலான்னு பார்த்தா இவங்க வேற. நான் காலேஜுக்கு போறதா போய் சொல்லிட்டு எப்படி எஸ்கேப் ஆகுறது? சரி, சமாளிப்போம்.
இவன் வேற சாவடிப்பாளே. இந்த ஆட்டோ வர சொல்லி இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளையே காணோம். நான் அப்படியே சாவடிக்கணும். நீ இன்னும் காலேஜ் போலையா பார்வதி?
காலேஜுக்கு தான் கிளம்பிட்டேன் போகணும். இன்னைக்கு ஆட்டோல தான் போறேன்.
ஆட்டோலையா? ஏன், நீ வழக்கமா பஸ்ல தானே போவ?
ஆமா, பஸ்ல தான் போவேன். இன்னைக்கு காலேஜ் பஸ் வராதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் ஆட்டோல. நீங்க ஏன் நீங்க நிக்கிறீங்க? செந்தில் அண்ணன் கிட்ட சொன்னா அவரு கூட்டிட்டு போவாருல்ல?
அவருக்கு வந்து கடையில நிறைய வியாபாரம்லாம் இருக்கு. அவர் எதுக்கு தேவையில்லாம தொந்தரவு பண்ணிக்கிட்டு பாவம்.
ஓ,
இதோ ஆட்டோ வந்துருச்சு. ஆட்டோ.
எங்கம்மா போகணும்?
அது தெற்கு வீதி அந்த பேங்க் பக்கத்துல.
தெற்கு வீதியில பேங்க் பக்கத்துல.
ரெண்டு பேரும் ஒரே அட்ரஸ் தான் போகணுமாம்மா?
இல்ல, நான் பேங்க் பக்கத்துல ஒரு ஒரு கடையில துணி கொடுக்கணும், அதான்.
நான் காலேஜ் போனோம் அண்ணி.
என்னம்மா குழப்புறீங்க? யார் எங்க போகணும்?
அதான் சொன்னனே நான் காலேஜ் போகணும்னு.
தெற்கு வீதியில் ஏதுமா காலேஜ்?
அண்ணி நீங்க போங்க, நான் மெதுவா போய்க்கிறேன், ஒன்னும் அவசரம் இல்லை, சரிங்களா?
இல்ல பார்வதி, நீ தான் போகணும். உனக்கு தான் காலேஜ் இருக்கு. அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா மிஸ் ஏதாவது திட்ட போறாங்க.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க. லேட்டா போனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க போங்க, நீங்க போங்க, நீ ஏறுங்க, போங்க போங்க. ஆட்டோ நிறுத்துங்க, நில்லுங்க.
எங்கம்மா போகணும்?
தெரு வீதியில இந்தியன் பேங்க் போகணும்னா.
ஏறுமா.